அஞ்சு மணி நேரம் வேலை செய்யலாம் நம்ம. அதுக்கு மேலே வேலை செஞ்சால் அதுக்கான தனியாக கூலியும் கொடுக்க போகிறதில்ல, அது எக்ஸ்ட்ரா காசும் கொடுக்க போகிறதில்ல. நம்மளை போட்டு வாட்டி தான் நைட்டு தூங்கு தூக்கம் இல்லாமல் ஒரு மணி வரைக்கும் வேலை வாங்குறது. அதுக்கப்புறம் காலைல முகூர்த்தம் அஞ்சு மணிக்கு வா, நாலு மணிக்கு வான்றது. அந்த காலத்தில் தான் இருந்தது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பொண்ணு வரும், உட்காந்து ஒரு மணிக்கெல்லாம் நைட்டெல்லாம் எடுப்பாங்க. ஒரு ஊருக்கு போயிட்டோம்னா அதெல்லாம் எடுத்துருந்தோம். இப்போது எல்லாம் சத்திரம் புக் பண்ணுறாங்க, சத்திரத்தில் வராங்க, எல்லாம் சீக்கிரம் வந்தாங்களா முடிச்சாங்களா பதினோரு மணிக்கு நிலங்க வச்சு ஃபோட்டோகிராஃபர் அமுச்சு விடுங்க. ஒரு மணி வரைக்கும் வந்து நிலங்க வச்சுட்டு அவன் அடிச்சு பிடிச்சின்னு வீட்டை போய் சேர்ந்துட்டு காலையில் வந்து தூக்கம் இல்லாமல் காலைல கிளம்பு அலாரம் வச்சு எழுந்துக்கிறதுக்குள்ள தூக்க கலகத்தில் ஓடி வரான். வண்டி எடுத்துன்னு வேகமாக வருவான். அந்த நேரத்தில் எத்தனை எத்தனை ஃபோட்டோகிராஃபர் அந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் செத்துருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு யார் நீங்களாம் வந்து நிற்க போகிறீங்க? யாருமே கிடையாது. அது வந்து உத்தரவாதமும் கிடையாது. நம்ம தொழிலில் ஒயரை தூக்கி மேலே போட்டுக்கின்னு வேலை செய்கிறோம், உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஆர்டர் ப்ரோக்ராம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, கஸ்டமர்கிட்ட பேசி அவங்க வந்து கரெக்டாக பேசணும். இந்த டைம் வரணும், இந்த டைம் போகணும் அந்த ஒரு விஷயத்த பேசினா தான் வந்து நமக்கு வந்து சரியாக இருக்கும்.
இப்போ டைமிங் எடுத்துக்கிட்டாக்கா எல்லாத்துக்குமே ஒரு டைமிங் இருக்குது. இப்போ அரசு அதிகாரிகளுக்கும் டைமிங் இருக்குது, ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் டைமிங் இருக்குது, எல்லாருக்குமே டைமிங் இருக்குது. ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபருக்கு டைமிங் இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கேயாச்சும் இருக்கா? கிடையவே கிடையாது. டெஃபினட்டாக இல்லைங்க. ஏன்னா எனக்கு தெரியும், இருபத்தாறு வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன்னா எனக்கு தெரியும்.
பட் இந்த டைமிங் இப்போ ஒரு ஆஃபீஸ்னு போனால் ஒரு பத்து மணிக்கு போனால் அஞ்சு மணின்றது வந்து ஒரு டைமிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஃபீஸ் ஒர்க் பண்ண மாட்டாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க.
என்ன தான் பண்ணாலும் எப்போ டைம் ஆச்சா ஃபோட்டோகிராஃபர் போகணும்பா, அவரை அமுச்சு விட்ருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க முன்னெல்லாம்.
மூணு மணிக்கு தூக்கத்தெல்லாம் விட்டு எழுந்து போயிட்டு அவங்க வீடு கழுவத்துலேருந்து நம்ம காத்துன்னு இருக்கோம்.
எல்லா ஃபீல்ட்லேயும் இவ்வளோ நேரம் தான் வேலை செய்யணுன்ட்டு இருக்குது. எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரம் டைமிங் இருக்குது. நம்ம ஃபீல்டில் ஏதாவது இருக்கா அந்த மாதிரி டைமிங்கு?
ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சார் மூன்றரை மணிக்கெல்லாம் வந்துடுங்க மண்டபத்துக்கு அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. என்ன சார் அப்படின்னு கேட்டாக்கா மாப்பிள்ளை உள்ளே வர மாதிரி எடுக்கணும், ஒரு நாலு படம் பத்து படம்.
நோட்டீஸ்லேயே போட்டிருக்கோம், வரவேற்பு ஏழு மணி, முடியிறது பத்து மணி போட்டிருக்கோம். திருமணம் முகூர்த்தம் ஆறு ஏழரை போட்டிருக்கோம்.
ஒரு ஈவெண்ட்டுக்கு ஃபைவ் ஹவர்ஸ் டைமிங் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அந்த எக்ஸ்போசிங் டைம்ன்றது எல்லோரும் ஒரு ஃபோட்டோகிராஃபராக எல்லாம் ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, வீடியோ எடுத்தாலும் சரி, டைமிங்கும் கிடையாது சுத்தமாக. நீ வா மூணு மணிக்கு வா, நாலு மணிக்கு வந்துரு.
ஆனால் நம்ம தொழில் வந்து டைமிங்ன்றதே கிடையாது. அதாவது கூலாக சொல்லுவாங்க, மண்டபத்துக்கு நீங்கள் ஒரு மூணு நாலு மணிக்கு வந்துருங்க, மூன்றரைக்கெல்லாம் வந்துருங்க அப்படின்றாங்க.
நம்ம மிஞ்சி பண்ணால் ஒரு அரை மணி நேரம் இல்லை தேவைக்கேற்ற மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய்க்கலாம். நிகழ்ச்சி முடிஞ்சதும் இத்தனை மணிக்கு பத்து மணிக்கு முடியும், லைட் மியூசிக் பத்து மணிக்கு முடியுது, சத்திரங்காரங்க பத்து மணிக்கு முடிக்கிறாங்க, சாப்பாட்டுக்காரங்க பத்து மணிக்கு முடிக்கிறாங்க. இது மாதிரி நமக்கும் ஒரு டைமிங் பத்து மணின்றது டைமிங்காக வச்சுட்டு
எக்ஸ்போசிங் போகிறோம் அப்படின்னா நமக்கு டைம் வந்து வீடியோன்னா அஞ்சு மணி நேரம் தான்.
எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு டைம் போகும்போதும் இப்போது மாலை வேளையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரையிலும் நமக்கு டைம் சாதாரணமாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினோரு மணிக்கு மேலே போனால் ஒரு மணி நேரத்துக்கு குறைந்தபட்சம் ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூற்றம்பது ரூபாயாவது ஓவர் டைம் என்ற முறையில் நாம் வாங்க, நமக்கு ஆர்டர் கொடுத்தவங்ககிட்ட வாங்கணும்.
இப்போ நீங்கள் வந்து ஆறு மணிக்கே கேமரா ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் எடுக்கலாம். மேற்கொண்டும் சிலர் வந்து ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஓன் ஆர்டர் எடுக்கிற ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து வீடியோகிராஃபரை கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஏன்னா இப்படிலாம் மாண்டேஜ் வேணும், அப்படி எடு இப்படி எடுன்னா அது தனியாக நம்ம தனியாக ஒரு பாதி செக்ஷனாவது கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ தான் அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக கொஞ்சம் வேலை செய்வாங்க. இல்லைன்னா வேண்டாத விருப்பாக தான் வேலை செய்வாங்க பதினோரு மணிக்கு மேலே.
பொண்ணு மாப்பிள்ளை வர்றது ஏழு மணிலேருந்து ஏழு மணிக்கு மேற்பட்டு எட்டரை ஒம்பது மணி கூட வராங்க. நிறைய மண்டபத்தில் அந்த மாதிரி கூட நடந்திருக்கு. ஒம்பது மணிக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்தால் அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு குரூப்பெல்லாம் நிற்பாங்க. நின்று அப்போ பன்னெண்டு மணி வரைக்குமா வேலை செய்ய முடியும். டைமிங் அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி டைமிங் அதிகமாகி போச்சுன்னா ஒரு கேமராமேன் போகிறோன்னா அவனுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா கண்டிப்பாக கொடுக்கணும்.
இந்த பத்து மணிக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நம்ம இண்டிவிஜுவல் எடுக்கிறது வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற டைமிங் வந்து ஓட்டி மாதிரி போட்டு வாங்குறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி முகூர்த்த நேரத்துலையும் இத்தனை மணிக்கு முடிஞ்சிடணும்னு சொல்லிட்டு நம்ம வெளியே வரணும். அதுக்கு நாம் தயாராக இருக்கணும். நாம் தயாராக இல்லை, நம்ம ஃபோட்டோகிராஃபர்லாம் நிறைய பேர் தயாராக இல்லை. ஏன்னா அவங்கள கெஞ்சிக்கின்னு கூத்தாடிக்கிட்டு அதுக்கு காரணமும் நான் இன்னும் க்ளோஸ்அப்பே எடுக்கலை, எல்லாரையும் எடுத்துக்கிட்டே இருந்தேன், நான் க்ளோஸ்அப்பே எடுக்கலை, என் ஆல்பம் நல்லா வராது, நான் ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபோட்டோ இருக்காது அப்படிங்கிற காரணம். அதுக்கு நீங்கள் தனியாக வந்து எடுக்கலைன்னா அது கஸ்டமர்கிட்ட ஆர்டர் புக் பண்ணும்போதே நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி க்ளோஸ்அப்ஸ்லாம் எடுக்கணுங்க, இதுக்கும் இந்த டைமிங்குள்ளே தாங்க எடுக்கணும், இல்லைனாக்கா நீங்கள் வந்து தனியாக ஒரு நாள் வரணும், இதுக்கு இவ்வளோ சார்ஜஸ் தரணும், எங்களால் சத்தத்தில் எடுக்க முடியலன்னா நீங்கள் சார்ஜஸ் தரணும் அப்படிங்கிறத சொல்லணும்.
எக்ஸாம்பிள் ஐயர் வந்தார்னா ஆறு ஏழரை முகூர்த்தத்துக்கு அஞ்சே முக்காவுக்கு வந்தார்னா ஏழரை மணிக்கு எந்திரிச்சு போயிடுவார். ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபின்னு இதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது. அதை கொஞ்சம் எல்லா ஃபோட்டோகிராஃபருமே கொஞ்சம் இதை கரெக்டாக நீட்டாக டைமிங் கொஞ்சம் கஸ்டமரோட கீப்பப் பண்ணி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரிசப்ஷன்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு வந்துட்டு அப்புறம் கூட ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி கூட நம்ம தேவைக்கு தான் எடுக்கிறோம். இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து நாலு மணிக்கு ரெடி ஆகிடுங்க, நாலரை மணிக்கு ரெடி ஆகிடுங்க, நாங்கள் வருவோம், முன்னாடியே க்ளோஸ்அப் எடுத்துருவோம், எடுத்துட்டோம்னா உங்களுக்கு சீக்கிரம் பத்து மணிக்கெலாம் ரிசப்ஷன் முடிஞ்சோடனே நீங்கள் சாப்பிட்ட உடனே முடிச்சிடலாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஒரு மூணு மணிலேருந்து லன்ச் டைம் வரையும் எடுத்து ஒரு செக்ஷனுக்கு பண்ணுறது நியாயமான விஷயமே இல்லை. நீங்கள் கஸ்டமர்கிட்ட ஆர்டர் பண்ணும்போது சொல்லுங்கள், கிரக பிரவேசமாக டபுள் ஷெடியூல் ஆகுங்க, வெட்டிங் ரேட் ஆகும்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட வாங்குங்க. கஸ்டமர்கிட்ட வாங்குறதை நீங்கள் கொடுக்க போகிறீங்க, உங்கள் காசு ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது.
நீங்கள் ஆறு மணிக்கு வாங்கன்றீங்க, ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை வர்றது எட்டு மணிக்கு வராங்க. ரெண்டு மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க. முடிக்கிறது சீக்கிரம் முடிச்சாலும் பரவாயில்ல, பன்னெண்டு மணி ஆகுறீங்க, ஒரு மணி ஆகுறீங்க. அப்போ பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் நலங்கு வைக்கிறீங்க.
கேட்டால் ஃபோட்டோகிராஃபர் தான் லேட் பண்ணிட்டாங்கன்னா, ஃபோட்டோகிராஃபர் லேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா அவங்க வந்து சீக்கிரம் எடுக்க போகிறாங்க. ஓனர் எடுக்கிறதுக்கு பேசுங்க, இவ்வளோ நேரம் தான் இருப்பாங்க, இதுக்கு மேலே இருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. அதனால் நீங்கள் சீக்கிரம் நீங்கள் தான் பார்த்து முடிக்கணும். மண்டபத்துக்காரன் ஒரு மணிக்கெல்லாம் காலி பண்ணி போங்கன்றாங்க, அவங்களும் காலி பண்ணி போகிறாங்க. ஆனால் நம்ம சொல்ல முடியுதா, நாங்கள் இந்த மணி தான் இருப்போம், இவ்வளோ நேரம் தான் இருப்போம் சொல்கிறீங்களா? நீங்கள் யாராவது நீங்கள் யாருமே பேச மாட்டீங்க. யாருன்னா ஒரு ஆள் பேசுங்க, அந்த மாதிரி பார்ட்டிக்கிட்ட பேசுங்க. மண்டபத்தில் உள்ளே போனோன்னா ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, ஆறு மணிக்கு நாங்கள் வந்துடுவோம். ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் இருப்போம். அது ஃபோட்டோகிராஃபருக்கு ஒன் ஹவர் டைம் கொடுங்க, பத்துலேருந்து பதினோரு மணி வரையும் அவர் எடுத்துகிட்டு அவர் போயிடுவார். அந்த மாதிரி ஃபிட் பண்ணுங்கள். ஓன் ஆர்டர் எடுத்துகிட்டு எக்ஸ்போசிங் கேமராமேன் தொங்கின்னு இருப்பாங்க. அதனால் நீங்கள் டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்ட்டிக்கிட்ட கரெக்டாக பேசுங்க. இந்த டைம் வேணால் இந்த டைம் நீங்களும் அங்கே உட்காந்துருக்கிறீங்க, இவரும் உட்காந்துருக்காங்க. மண்டபத்தில் நம்ம தான் உட்காந்துருக்கிறோம், சேர் போட்டு நம்ம தான் துவச்சி போட்டுன்னு நம்ம தான் உட்காந்துருக்கிறோம். இது எதுக்கு நம்ம முன்னாடி போகணும்?
நாலு மணிலேருந்து நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் எடுக்கிறோம். இது டைமிங் பேசிக்கே இல்லை. எல்லாருக்குமே டைமிங்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும், அதை எல்லாருமே மெயின்டைன் பண்ணணும். இதை வந்து எங்களுக்கு ஆர்டர் பேசுகிறாங்க, டீலர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, டீலருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம் நாங்கள். இதை அவங்க தான் கரெக்டாக பேசணும். கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசுங்க, நாங்கள் வேலை செய்ய கூப்பிட்றீங்க, நாங்கள் வந்துடுறோம், வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம், நாங்கள் போய் அவங்க அர்ஜென்ட் படலை. ஆனால் அதே சமயத்தில் எங்களுடைய டைமிங் அதிகமாக போகுது. இதை ஒரு டைமிங் இதுதான் செக்ஷன்னா இதுதான் டைமிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வாங்க. இதை வந்து எல்லாருமே ஆதரிக்கணும், எல்லாரும் பேசணும், சரி பண்ணணும்.
செக்ஷன்றது அஞ்சு மணி நேரம் ஓகே, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரானா கஸ்டமருக்கு எல்லாம் எவ்வளோ பைசா வாங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அவங்களுக்கு எக்ஸ்போசருக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதை வந்து இந்த டைமை வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி கஸ்டமரையும் நாங்கள் வந்து என்னுடைய ஓன் கஸ்டமரை பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒரு ஒரு கஸ்டமர் வந்து கரெக்டான ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் முடிச்சுக்குவாங்க. இல்லை ஒரு சின்ன ஒரு கஸ்டமர்லாம் கொஞ்சம் ஒரு பன்னெண்டு மணி வரல டைம் எடுத்துடுறாங்க. அதனால் வந்து வர்ற எக்ஸ்போசிங் நாங்கள் கொடுக்குற எக்ஸ்போசிங் வர்றவங்க வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி அதை ஒரு பன்னெண்டு மணி வரலும் அந் அந்த டைம் வந்தால் எடுத்து கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ மே கொஞ்சம் எதனா மேலே கொஞ்சம் கேட்டாங்கன்னா நாங்கள் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், நாங்கள் கொடுக்குறோம்.
சில இருக்கிறதுல வந்து ஒரு பேட்டா இல்லை எக்ஸ்ட்ரா டைமிங் போனாக்கா எக்ஸ்ட்ரா டைமிங் கொடுத்த ஒரு ஒரு சின்ன ஒரு அமௌண்ட், ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஸோ கொடுக்குறச்ச அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். வர கேமராமேன்ஸுக்கும் சந்தோஷப்படுவாங்க, ஃபோட்டோகிராஃபரும் சந்தோஷப்படுவாங்க, வர அசிஸ்டண்ட்டும் சந்தோஷப்படுவாங்க, நிர்வாகம் நடத்துகிறவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஸோ இது எல்லாருக்குமே சந்தோஷம் கொடுக்குற விஷயங்கள் அப்படின்னும் போது சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி டைமிங் டியூரேஷன் போகிறதுன்ற விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வந்தோம்னா மக்கள் மத்தியில் எல்லாருமே ஃபோட்டோகிராஃபர்ஸ் மத்தியிலும் சரி, ஒரு வீடியோகிராஃபர்ஸ் மத்தியிலும் சரி, நிறுவனத்தை நடத்துறவங்க மத்தியிலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக வந்து நான் இது சந்தோஷமாக இருக்குன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.